இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன் தேவச்சனமே இன்னைக்கு நம்ம முக்கியமாக ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம் தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில் சில தெய்வ சித்தங்களை முன் குறிக்கிறார் சில வாக்கு கொடுக்கிறார் கொடுக்குறார் ஆனால் அதை தாமதமாகும்போது நம்ம சொர்ந்து போகிறோம் அது ஏன் தாமதமாகுது தாமதம் இல்லாமல் பெறுவது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம் தேசத்தை குறித்து அவருக்கு ஒரு சுத்தம் இருக்கு சபையை குறிச்சும் ஒரு சுத்தம் இருக்க ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை குறித்தும் தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சித்தத்தை வச்சு வாக்குத்தங்களை கொடுக்கிறார் இந்த வாக்குத்தத்தங்களை யார் தடை செய்ய முடியும் இந்த வாக்குத்தங்கள் ஏன் தாமதமாக மாறுது தேவன் சர்வ வலமை உடையவர் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தை அல்லது அவருடைய சித்தத்தை யாராவது தடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் அவருடைய தேவ சித்தத்தையும் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தையும் தடை செய்வது சாத்தான் அதற்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கறத பார்க்கலாம் மத்திய புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம் உம்முடைய ராஜ்யம் வருவதாக உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக தேவன் சர்வ வல்லமையுடையவர் ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஜப விண்ணப்பத்துல உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக அப்படிங்கிற ஜபத்தை ஜெபிக்கும்படி தேவை நமக்கு ஏன் சொல்லி கொடுக்க வேண்டும் மூன்று உதாரணங்களோட இந்த தேவ செய்தியை நம்ம பார்க்க போகிறோம் தேவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வாக்குத்தங்களை கொடுக்குறார் இந்த வாக்குத்தத்தை பெற்ற நாம அதற்காக தீவிரமாக ஜெபிக்கணும் முதலாவது காரியம் ஏசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தேவனுடைய குமாரன் இந்த உலகத்தில் பிறப்பார் அப்படிங்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னறிவிக்கப்பட்டது தாவீதாகட்டும் ஆகட்டும் பல பரிசுத்தவான்கள் அவருடைய வருகையை எதிர்பார்த்தாங்க ஆனால் புதிய ஏற்பாட்டில் எண்பத்தி நான்கு வயதுடைய தாய் அவங்களுடைய பெயர் அண்ணாள் அவங்க இளம் விதவை திருமணம் நடைபெற்று ஏழு ஆண்டுகள்லேயே அவங்க கணவனை இழந்துட்டாங்க பிள்ளைகள் இல்லை ஆனால் அவர்களுக்கு பரிசுத்தாவியானவர் வாக்கு தத்தம் கொடுத்துருந்தார் நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நீ பார்ப்ப ஏந்துவ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தேவன் தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்தி இருந்தார் அந்த பெற்ற அம்மா பகலும் உபவாசித்து ஜெபித்ததான் நம்ம வாசிக்கிறோம் நமக்கு வாக்குத்தங்களை கொடுக்கும் பொழுது அவைகளுக்காக நீங்க ஊக்கமா ஜெபிக்கணும் பரிசுத்தாவின் வல்லமையினால் நீங்க நிரம்பி ஜெபிக்கும் பொழுது அந்த காரியங்களை நீங்க பார்க்க முடியும் நடந்தது என்ன அண்ணாள் ஜபித்து கொண்டு யோசேப்பு மரியாளும் இயேசு ஏசு பெயர் வைக்கும்படியா ஆலயத்துக்கு எடுத்துட்டு வராங்க அப்போ அவரை பரிசுத்தாவினால ஏவப்பட்டு அவர்தான் மேசியாங்கிறத அந்த தாய் மட்டும் அறிந்து கொண்டு அவரை கையில் ஏந்தி ஆசிர்வதிக்கிறாங்க தேவச்சனமே இன்னைக்கு வாக்கு தேவன் நமக்கு கொடுக்குறார் அண்ணாளுடைய வாழ்க்கையில எத்தனையோ பேருக்கு ஒரு வளத்திற்கு தரிசிகளுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கலாம் ஆனால் ஜெபித்த அண்ணாளுக்கு மட்டும்தான் அவரை கையில் ஏந்தக்கூடிய பாக்கியம் கிடைச்சது ரெண்டாவது முக்கியமான காரியம் இயேசு கிறிஸ்து மறித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்திருச்சு அதற்கு பிறகு நாற்பது நாட்கள் சீஷர்களோடு இருந்து ஊழியம் செய்யும்படியா அநேகம் போதனைகள் அவர்களுக்கு கொடுத்தார் ஊழியம் செய்ய வைத்தார் அவர் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக சீசர்களுக்கு முக்கியமான ஒரு கட்டளை கொடுத்தார் என்ன அப்படின்னு சொன்னால் அப்போஸுலு புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம் பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் இந்த வாக்குத்தத்தம் என்ன ஏசு கிறிஸ்து சீஷியர்களுக்கு சொல்லுகிறார் உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தருப்பிக்கப்படுகிற வரைக்கும் நீங்கள் எருசலேம் நகரத்தில் காத்திருங்க பரிசுத்தாவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி வாக்குத்தத்தை கொடுத்துட்டு பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார் ஆனால் அந்த ஷீஷர்கள் பல பேர் இருந்தாங்க இவ்வளோ பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது பல்லாயிரக்கணக்கான பேர் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருந்தாங்க அதில் பன்னெண்டு பேரை தான் தேவன் அப்போஸ்தலர்களாக தன்னோட வைத்து அவர்களுக்கு ஊழிய பயிற்சி கொடுத்தார் ஊழியத்தில் நடத்தினார் மறைவான காரியங்களை வெளிப்படுத்தினார் அவரை பின்பற்றினவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த வாக்கு எல்லாருமே கேட்டிருந்த பொழுதிலும் நூற்றி இருபது பேர் மட்டும்தான் காத்திருந்து உபவாசம் பண்ணி அவைகளுக்காக ஜெபிச்சாங்க அப்போஸ்தலர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனத்தில் நீங்க வாசிங்கன்னா நூத்தி இருபது பேர் கூடி ஜெபிச்சாங்கிறத வாசிக்க முடியும் தொடர்ந்து இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது பரிசுத்தாவியான ஒரு பலத்தை காற்றடிக்கிற முழக்கம் போல அவர்கள் மேல் வந்து இறங்கினார் மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு ஒவ்வொருவர் மேலையும் பரிசுத்தாவியான தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை தாங்கள் அறியாத பாஷைகளை பேசினார்கள் இந்த பரிசுத்தாவியுடைய வலம பலாயிரக்கணக்கான சீசர்கள் மேலே இல்லை காத்திருந்து ஜபிச்ச நூற்றி இருபது பேர் மட்டும்தான் பெற்றுக்கொண்டாங்க தேவ மூன்றாவது இதற்கு ஒப்பான ஒரு சம்பவம் பலையொறுபாட்டு புஸ்தகத்தில் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம் பதினேழு பதினெட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது எளியாவை குறித்து நம்ம வாசிப்போம் யாக்கோபு புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் எளியா நம்ம இப்போ படுள்ள மனுஷன்தான் ஆனால் இஸ்ரேவேல் ஜனங்கள் பாவத்தை தெரிந்து கொண்ட போது ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போன போது அந்த ஜனங்கள் எப்படியாவது ஆண்டவர்கிட்ட வரணும் அதனால் அந்த தேசத்தில் பஞ்சம் வரணுங்கிறதுக்காக அவருடைய ஜபத்தினால் வானம் அடைக்கப்படுது மூன்று வருஷம் தேசத்தில் மழை இல்லை இப்போ ஜனங்கள்கிட்ட கர்த்தர் தான் தெய்வங்கிறத வானத்திலேருந்து அக்கினியை இறங்க பண்ணி ஜெபிச்சு அந்த எல்லாம் ஆண்டவர்கிட்ட திருப்பிட்டார் இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு எளியா இனி தேசத்தில் மழை பெய்யும் மழை பெய்யும்னு சொல்லிட்டார் இது ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்துவம் ஆனால் ஆகாப் ராஜாவோ புசிக்கவும் எளைப்பாரவும் புறப்பட்டு போனார் எளியாவோ புசிக்கவும் எளைப்பாரவும் புறப்பட்டு போகலை மாற அவர் செஞ்சது என்ன ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஓராவது வசனத்துலேருந்து நாற்பத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிச்சிங்கன்னா கர்மேல் பருவதத்தில் அவர் நின்று முழங்காலில் தன்னுடைய முகம் பட குப்பூர விழுந்து ஜபிப்பார் எதற்காக மழை பெய்யணுங்கிறதுக்காக ஆண்டவர் சொல்லிட்டாரு மழை பெய்ஞ்சிரும் நம்மையே காத்திருக்கணும் நம்மையே ஜபிக்கணும் நம்ம போய் சாப்பிடலாம் நம்ம போய் தூங்கலாம்னு சொல்லி அவர் போகலை அந்த வாக்கு தத்துவம் நிறைவேறுகிற வரைக்கும் அவர் ஜெபிக்கிறார் ஊக்கமாக ஜெபிக்கிறார் பாரத்தோட ஜெபிக்கிறார் கருத்தாக ஜெபிக்கிறார் தன்னுடைய சீஷன் சொல்லி அனுப்புகிறாரு போ சமுத்திர முகமாக பார் மேகம் போய் பார் அந்த சீஷன் போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறான் ஆண்டு வரே இல்லை எஜமானே இல்லை மறுபடியும் ரெண்டாவது முறை எளிய கருத்தாக ஜெபிக்கிறார் எளியா ஒரு சாதாரணமான ஆள் இல்லைங்க அவர் மூலமாக தான் வானம் அடைக்கப்படுது அவர் மூலமாக தான் வானத்திலேருந்து இறங்க பண்ணுகிறார் இதை தேசமே பார்க்குது எளியாவோட இருந்த வல்லமையை முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் தெரியும் அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கலாம் ஆண்டு வரையும் நான் முதலிடத்தை ஜெபிக்கும் போதே மழை வரக்கூடாதா என்னுடைய ப்ரஸ்டீஜ் ஆகிறது என்னுடைய கௌரவம் ஆகிறது என் சேஷன் என்னை பார்த்து என்ன நினைப்பான் அதெல்லாம் ஒரு நினைக்கல ரெண்டாவது கருத்தாக ஜெபிக்கிறார் சீசன்ட்டை போய் சொல்கிறார் போய் பாரு சமுத்திர முகமாக போய் பாரு அதை போய் பார்த்துட்டு சீசன் சொல்கிறேன் ஒன்றும் இல்லைங்க அப்போ சூர்ந்து போகலை என்ன ஆண்டவரே சொன்னீங்க ஏன் நடக்கலை இதற்கு தான் நான் உங்கள் ஊழியத்தை செய்கிறகே வரக்கூடாது நான் முதல்லையே சொல்லலையா யோனோ போல் சொல்லிருக்கலாம் நான் முதல்லையே சொல்லுலையா நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் நான் போகிறேன்னு சொல்லி போயிருக்கலாம் செய்யலை மூணாவது தடவையும் கருத்தாட்சி வைக்கிறாரு நாலாவது தடவை அஞ்சாவது தடவை விளக்காரன் அனுப்புகிறாரு இப்படியே ஏழு முறை அனுப்புகிறார் ஏழாவதுட பார்த்த வேலைக்காரனோ வந்து சொல்லுகிறான் எஜமானே ஒரு கையளவு மேகம் எழும்பிருச்சு யோசிச்சு பாருங்க ஏழு முறை ஊக்கமாக பிச்சும் இப்பயும் எளியோக்குள்ள சோர்வு வந்திருக்கலாம் என்ன ஆண்டவர் ஏழு நான் கருத்தா ஜெவ் பண்ணிட்டேன் என் வேலைக்காரன் என்னை பற்றி என்ன நினைப்பான் இவ்வளோ தூரம் ஜவு பண்ணியும் ஒரு கையளவு தான் மேகம் எலும்புச்சா ஆனால் அதையே விசுவாசத்துடைய முதல் படியாக எளிய வைக்கிறாரு ஆகாப்பிட்ட போய் சொல்கிறாரு ராஜா மழை உமை தடை செய்யாதபடி உடனே ரதத்தை பூட்டிட்டு போங்க ராஜா எஸ்ரேலுக்கு போகிறக்கு முன்னாடி எலியா ரதத்துக்கு முன்பாக ஓடினார் எளியா அன்னைக்கு புசிக்கவும் குடிக்கவும் தூங்கவும் இலைப்பாறம் புறப்பட்டு போயிருந்தா அந்த வாக்குத்தத்தை மிகப்பெரிய காரியங்களை தேசங்களை செஞ்சுருக்க முடியாது தேவஜனமே உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஒரு தேவஸ்தத்தை வச்சிருக்கலாம் ஒரு வாக்குத்தத்தை கொடுத்துருக்கலாம் அதை வாங்கின நீங்கள் சந்தோஷமாக என் வாழ்க்கையில் நிறைவேறும்னு சொல்லி தூங்கிட்டு இருந்தா சாப்பிட்டுட்டு இருந்தா உங்கள் நண்பர்களோட நீங்கள் பேசி சந்தோஷமாக நேரத்தை போக்கிக்கொண்டிருந்தா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாது சாத்தான் தடை பண்ணுவான் ஜோ பண்ணுங்க அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக காத்திருந்த அப்படிங்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார் அவர் மறிக்கணும் ரத்த சிந்தனும் உயிரோட மூணாவது நாள் எழுந்திருக்கணும் அதற்கு பிறகு அவர் மூலமாக மிகப்பெரிய ஒரு வல்லமாக வரணும் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படணுங்கிறது தேவனோட சித்தமாக இருந்தாலும் ஊக்கமாக பாரத்தோட இருட்டோட இழந்து ஜெபிச்சார் அதிகாலையில் ஜெபிச்சார் இரவெல்லாம் ஜெபிச்சார் சாயங்காலம் ஜெபிச்சார் தேவஜனமே வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற ஜெபிங்க கிடைக்கிற வரைக்கும் ஜெபிங்க உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் உங்களை ஆசீர்வாதங்களை தடுக்கிற சாத்தானோ வாக்குத்தத்தங்களை தடை பண்ணுகிற சாத்தானையோ தேவன் உங்கள் கால்களின் போடுவார் கண்களை முடிச்சிக்கலாம் அதிகமா அன்பு ஆண்டவரே இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள்ல இந்த தேவ செய்தி எங்களுக்கு கொடுத்தீங்க எங்க வாழ்க்கையில கொடுக்கற வாக்கு தத்தங்களை வச்சு நாங்க பைபிள வச்சுக்கிட்டோம் எங்க வாழ்க்கையில நாங்க மறக்காம அதை எழுதி வச்சுக்கிட்டோம் சரி ஆனா அதை குறித்து நிறைவேறுவதற்காக நாங்க ஒருவேளை ஜெபிக்காம இருந்திருக்கலாம் தேவ செய்தி இன்னைக்கு எங்களை நோக்கி வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோங்க அப்பா இதை பார்த்து எந்தெந்த தேவ பிள்ளைகள்லாம் எனக்கு கொடுத்த வாக்கு தத்துவம் அல்லது என்னோட வாழ்க்கையில் தேவனால் முன்குறிக்கப்பட்ட ஆண்டவரே சித்தம் நிறைவேறணும்னு சொல்லி யாரெல்லாம் ஜபிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த தேவ திட்டங்கள் நிறைவேறட்டும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அந்த தேவ திட்டங்கள் நிறைவேறட்டும் கொடுத்த வாக்கு தத்துவங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும் குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடு உட்கார செய்கிறவர் நேர் ஆடு மேய்த்தவன் அரசனாக மாற்றினவர் நேர் அடிமையாக போனவர பாபிலோன்ல பிரதான அமைச்சராக உட்கார வச்சவர் நேர் தேவனால் கூடாது ஒன்றுமல்ல ஒவ்வொரு வாழ்க்கையில் வாழ்க்கையில முன்குறிக்கப்பட்ட ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஜெபிக்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே தேவஜனமே தேவன் உங்களுக்கு கொடுக்குற வாக்குதத்தை கிடைக்கிற வரைக்கும் பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் ஜெபிங்க